மாவீரன் நெப்போலியன் ஜோசபினின் காதல் கதை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது வருஷம் பிரான்சோட ராணுவத்துல பீரங்கிகளுக்கான பிரிவுல ராணுவ ஜெனரலா இருந்தாரு நெப்போலியன். அப்ப அவருக்கு வயசு வெறும் இருபத்தாறு தான். அவர் வயசுல இருந்த மற்ற இளைஞர்கள் எல்லாரும் வேலை தேடிட்டு இருந்தாங்க, அப்படி இல்லைன்னா காதல் கல்யாணம்னு சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் வெறி, முன்னேறணுங்கிற வெறி. அதனாலேயே அவருக்கு அந்த வயசு வரைக்கும் காதலின்னு யாரும் கிடையாது, காதலிக்க நேரமும் கிடையாது. இப்படி இருந்தப்போதான் நெப்போலியனுக்கு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரியான ஃபாரஸோட நட்பு ஏற்பட்டது. இந்த ஃபாரஸ் ஒரு நாள் தன்னோட வீட்டுல நடந்த விருந்து ஒண்ணுக்கு நெப்போலியனை கூப்பிட்டான். பொதுவாவே நெப்போலியனுக்கு உயர் அதிகாரிகள் கலந்துக்கிற விருந்துக்கு போறதுல ரொம்பவே ஆர்வம் உண்டு. அதனால நெப்போலியனும் அந்த விருந்துல கலந்துக்கிறதுக்கு சம்மதிச்சு அந்த விருந்துக்கும் போனாரு. அந்த சமயத்துலதான் ரோஸ் தாட்சர் அப்படிங்கிற கவர்ச்சியான பொண்ணு நெப்போலியனை வந்து சந்திச்சா. நீங்க தான் நெப்போலியனா? உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க இல்லைன்னா பிரான்ஸ் மிலிட்டரியே இல்லையாமே அப்படின்னு கேட்டா ரோஸ் தாட்சர். அவ தன்னை புகழ்ந்தது நெப்போலியனுக்கு உள்ளூர பிடிச்சிருந்தது. ரோஸ் தாட்சர் அவ்வளவு பெரிய அழகி எல்லாம் கிடையாது, ஆனா நேர்த்தியான உடை, அறிவார்ந்த பேச்சுன்னு ரொம்ப கவர்ச்சியா இருந்தா. அதனாலயோ அல்லது பொதுவாவே ஹை சொசைட்டி பெண்கள் மீது நெப்போலியனுக்கு இருந்த ஈர்ப்போ என்னவோ, அவளோடு ஏற்பட்ட நட்பை தொடரணும்னு நெப்போலியனுக்கு தோணுச்சு. அடுத்த சில நாட்கள் அவளை அவர் தனிமையில சந்திக்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப சீக்கிரத்திலேயே அவளோட பேரை சுருக்கி ஒரு செல்ல பேரும் வச்சாரு நெப்போலியன். மேரி ஜோசபி ரோஸ் தாட்சர் அப்படிங்கிறது தான் அவளோட உண்மையான பேரு. ஆனா நெப்போலியன் அவளுக்கு வச்ச பேரு ஜோசபின். ஒரு சில நாட்கள் கடந்த பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செய்துக்கலாமா அப்படின்னு கேள்வியும் கேட்டாரு. ஆனா ஜோசபின் அவர் அப்படி கேட்பாருன்னு எதிர்பார்க்கல. எந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு பெண் மகிழ்ச்சி அடையணுமோ அதே விஷயத்துக்காக பின்வாங்கினா ஜோசபின். அந்த இரவே வேகமா போய் ஃபாரஸையும் சந்திச்சா. இந்த இடத்துலதான் உங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஏன்னா ஃபாரஸ் நெப்போலியனை விருந்துக்கு அழைச்சது, ஜோசபின் நெப்போலியனை சந்திச்சு பேசுனது, புகழ்ந்தது, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட நட்பு, இது எல்லாமே திட்டமிடப்பட்ட நாடகம். அத்தனை நாட்கள் தன்னுடைய அந்தரங்க காதலியா இருந்த ஜோசபினை கழட்டி விடுறதுக்காக ஃபாரஸ் அரங்கேற்றிய நாடகம். என்னதான் ஆரம்பத்துல இதுக்கெல்லாம் உடந்தையா இருந்தாலும் ஜோசபினுக்கு நெப்போலியனை திருமணம் செய்துக்கிறதுல துளி கூட விருப்பம் இல்ல. இந்த இடத்துலதான் நமக்கு கொஞ்சம் உலக வரலாறும் பிரான்ஸ் நாட்டுடைய சமூக கட்டமைப்பும் தெரியணும். இரண்டாவது உலக யுத்தம் முடியிற வரைக்குமே பிரான்ஸ் நாட்டுல ஏற்றத்தாழ்வுகள் அதிகமா இருந்தது. சமூகத்துல எல்லாரும் ஒரே மாதிரி எல்லாம் நடத்தப்படல. அரச குடும்பம், இவங்களுக்கு சாதகமான மத குருமார்கள், அடுத்த வரிசையில அரசியல்வாதிகள், அவங்களுக்கு ஆலோசனை வழங்குற அரிஸ்டோகிராட்ஸ், வியாபாரிகள், செல்வந்தர்கள், இவங்க எல்லாருக்கும் உழைக்கிற பிரான்ஸ் ராணுவம், அதுல வேலை பார்த்த குடிமக்கள், இத்தோட சேர்த்து அடிமைகள், இப்படி பல வரிசைகள் இருந்தது அந்த காலத்து பிரான்ஸ்ல.
இதுல இந்த ஜோசபின், ஃபாரஸ் இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள் மற்றும் அரிஸ்டோகிராட்ஸ் பிரிவை சார்ந்தவர்கள். ஆனா நெப்போலியன் கீழ் மட்டத்துல இருக்கிற ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து அப்போதான் ராணுவத்துல ஒரு நல்ல நிலைமைக்கே வந்திருந்தான். அதனாலதான் இவனை எப்படி நம்ம திருமணம் செய்துக்கிறதுன்னு யோசிச்சா ஜோசபின். ஆனா ஃபாரஸ் அவளை நிர்பந்தப்படுத்தினான். அவளுடைய பழைய வாழ்க்கைய அவளுக்கு ஞாபகப்படுத்தினான். ஆமாங்க, ஜோசபினுக்கு ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு குழந்தைகளும் இருந்தது. அவளோட கணவனோட மரணத்துக்கு பிறகு இந்த ஃபாரஸ்ட் கிட்ட அடைக்கலமாயிருந்தா ஜோசபின். ஒரு சில நாட்களுக்கு மேல அவளோட செலவை கவனிக்க முடியாது அப்படிங்கறதுனால இதுக்கு மேல என்னால உன்னை கவனிச்சுக்க முடியாது, முப்பத்தி ரெண்டு வயசான உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நெப்போலியன் சொன்னதே பெரிய விஷயம், நீ அவனையும் வேண்டான்னு சொன்னா உன் நிலைமை பரிதாபம் தான் அப்படின்னு மிரட்டுனா ஃபாரஸ். அதனால வேற வழி இல்லாம அந்த திருமணத்துக்கு சம்மதிச்சா ஜோசபின். ரகசியமா நடந்த அந்த திருமணத்தின் போது நெப்போலியனுக்கு இருபத்தாறு வயசு, ஜோசபினுக்கு முப்பத்தி இரண்டு வயசு. ஜோசபினோட முதல் பையனுக்கு பதினஞ்சு வயசும் அவளோட பொண்ணுக்கு பதினாலு வயசும் ஆகியிருந்தது அந்த சமயத்துல. நெப்போலியனோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த திருமணத்தை பத்தி தெரிய வந்ததும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானாங்க அவங்க. நெப்போலியன் கூட ராணுவத்துல வேலை செஞ்சவங்களே அவரை கிண்டலும் செஞ்சாங்க. ஜோசபின் மேல இருந்த காதல்னால நெப்போலியன் இது எதையுமே பெருசா எடுத்துக்கல. ஆரம்பத்துல எப்படி அவளை காதலிச்சாரோ அதே மாதிரிதான் தொடர்ந்தும் காதலிச்சிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஜோசபினை பொறுத்த வரைக்கும் அது வெறும் லாப நோக்கத்துக்காக செய்து கொண்ட திருமணம் மட்டும்தான். இப்படி இருக்கிற ஜோசபின் நெப்போலியனோட காதலை எப்ப புரிஞ்சுக்கிட்டா? நெப்போலியனுக்கு அவன் கொட்டி கொடுத்த அன்பு திருப்பி கிடைச்சதா? இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த கதையை தொடர்ந்து கேட்கணும், கேட்கலாம். திருமணமான இரண்டாவது நாளே நெப்போலியன் ஒரு போருக்காக இத்தாலிக்கு போக வேண்டியிருந்தது. அப்படி போகும்போது ஜோசபின் ஞாபகமா அவளோட ஒரு ஓவியத்தை தன்னோடையே எடுத்துட்டு போனாரு நெப்போலியன். ராணுவ முகாம்ல இருக்கும்போது அடிக்கடி அந்த ஓவியத்தை எடுத்து பாக்குறதும் ஜோசபின் நினைப்புல மூழ்கிறதுமாவே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அடிக்கடி அவளுக்கு கடிதங்களும் எழுதுவாரு. அந்த கடிதங்கள் எல்லாத்துலயும் அவருக்கு ஜோசபின் மேல இருந்த காதலும் அவளை கொஞ்சம் கூட பிடிக்காத தன்னோட வீட்டு ஆளுங்க கிட்ட அவளை விட்டுட்டு வந்துட்டோமேங்கிற அக்கறையும் நல்லாவே பிரதிபலிக்கும். நெப்போலியன் இப்படி காதல்ல உருகிட்டு இருக்க ஜோசபின் என்ன பண்ணான்னு தெரியுமா? அவர் காட்டுன அன்புல ஒரு சதவீதத்தை கூட அவருக்கு திருப்பி கொடுக்கல. பழையபடி பார்ட்டி, நண்பர்களோட சிநேகிதம்னு தனக்கு இஷ்டமான எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருந்தா. ஆரம்பத்துல சில கடிதங்களுக்கு பதில் கடிதம் போட்ட ஜோசபினுக்கு அதுக்கு பின்னாடி நெப்போலியன் எழுதின கடிதத்தை கூட படிக்கிறதுக்கு நேரம் இல்ல. அவளை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கறது ஒரு மாயை. அவளுக்கு காதல் பத்தி சரியான ஒரு புரிதல் இல்லாததுக்கு கூட ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. அவளோட முதல் கணவன் அவளுக்கு செய்த கொடுமைகள், துரோகங்கள், இது எல்லாமே அவளோட மனநிலையை ரொம்பவே பாதிச்சிருந்தது. மனசாவது மண்ணாவது, திருமணம்ங்கிறதே சுய லாபத்துக்காக நடக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிறது ஜோசபினோட கருத்து. இது எல்லாத்தோட சேர்ந்து நெப்போலியன் குடும்பத்தை சார்ந்தவங்க ஜோசபின் மேல காட்டின வெறுப்பு அவளை மன அழுத்தத்துக்குள்ளவும் ஆக்கியிருந்தது.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் போர்ல ஒரு பெரிய வெற்றிக்கு பின்னாடி நெப்போலியன் மறுபடியும் பாரிஸ்க்கு வந்தாரு. அவரு வந்ததும் வராததுமா ஜோசபினை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா சொன்னாங்க அவரோட குடும்பத்து ஆட்கள். ஆனா நெப்போலியன் அவங்க சொன்னதுல ஒண்ணு கூட நம்பல. காரணம், ஜோசபின் மேல அவனுக்கு இருந்த கண்மூடித்தனமான காதல். ஜோசபின் என்ன கேட்டாலும் அதை கொடுக்க ஆரம்பிச்சாரு நெப்போலியன். அவளுக்கு பிடிக்கிற எல்லாத்தையும் அவ காலடியில கொண்டு வந்து கொட்டணும்னு நினைச்சாரு. ஜோசபினுக்கு ரோஜா பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டை பராமரிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். விலை உயர்ந்த நகைகள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுகிட்ட நெப்போலியன் பார்த்து பார்த்து ஒண்ணு ஒன்னா செஞ்சு கொடுத்தாரு. உலகத்துல இருக்கிற எல்லா வகையான ரோஜா பூக்களையும் ரோஜா செடிகளையும் அவளுக்காக கொண்டு வந்து இறக்குனாரு. ஒவ்வொரு போர்ல அவர் வெற்றி பெறும் போதும் ஒவ்வொரு வகையான நவரத்தினத்துல அவளுக்கு நெக்லஸ் பரிசளிப்பாராம். இப்படியே அடுத்த இரண்டு ஆண்டுகள் உருண்டோடுச்சு. அந்த ஆண்டுகளோட ஓட்டத்துல நெப்போலியன் பிரான்ஸ் நாட்டின் முக்கிய அரசியல் பதவியை வகிக்கிற அளவுக்கு வளர்ந்து நின்னாரு. அப்போதான் நெப்போலியனுக்கு ஜோசபின் மூலமா குழந்தை பிறக்கலங்கிறத ஒரு ஆயுதமா எடுத்தாங்க அவரோட குடும்பத்து ஆட்கள். நீ இவ்ளோ பெரிய பதவிக்கு வந்து என்ன பிரயோஜனம்? நீ சம்பாதிக்கிற எல்லாத்தையும் அனுபவிக்க உனக்கு ஒரு குழந்தை வேண்டாமா? உன்னோட பதவியை அலங்கரிக்க உனக்கு ஒரு வாரிசு வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அன்னைக்கு நெப்போலியன் அவங்க கிட்ட சொன்ன வார்த்தைகள் தான் ஜோசபினோட மனச மொத்தமா மாத்துச்சு. காதல்னா என்னன்னு அவளுக்கு புரிய வச்சுது. அப்படி நெப்போலியன் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? எனக்கு பிறந்தாதான் என் குழந்தைன்னு இல்லையே, ஜோசபின் என்னோட மனைவிங்கிற முறையில ஜோசபினோட குழந்தைகளும் என்னோட வாரிசுதான். எனக்கு ரொம்ப பிடிச்ச அவளோட பொண்ணுக்கு பிறந்திருக்கிற குழந்தைய என்னோட வாரிசா நான் அறிவிக்கிறேன். இனிமேல் யாரும் எனக்கடுத்த வாரிசு யாருன்னு என்கிட்ட கேட்க கூடாது அப்படின்னு அறிவிச்சாரு. எல்லாருமே வாயடைச்சு போய் நின்னாங்க, ஜோசபினும் சேர்த்துதான். அந்த ராத்திரி தன்னோட அறைக்கு போய் அழுதா ஜோசபின். நெப்போலியன் தனக்கு எழுதின கடிதங்கள் எடுத்து படிச்சா. அது வரைக்கும் அந்த கடிதங்கள் அவளுக்கு உணர்த்தாத காதல அந்த இரவு அவ படிச்சப்போ அந்த கடிதங்கள் உணர்த்துச்சு. தான் செஞ்ச தவறுக்காக எப்படியாவது நெப்போலியனை சந்திச்சு மன்னிப்பு கேட்கணும், அவன் தனக்கு தந்த காதலை எப்படியாவது அவனுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா ஜோசபின். ஆனா அதுக்கெல்லாம் அவளுக்கு காலம் அவகாசம் கொடுக்கல. அடுத்த நாளே நெப்போலியன் எகிப்தை நோக்கி ஒரு படையெடுப்புக்காக கிளம்பினாரு. அப்படி கிளம்புறதுக்கு முன்னாடி நெப்போலியன் ஜோசபினுக்கு ஒரு முக்கியமான வேலையையும் கொடுத்திருந்தாரு. பிரான்ஸ் நாட்டோட அரசியல்வாதிகள் சில பேரை நெப்போலியனுக்கு சாதகமா ஜோசபின் மாத்தணும். அவதான் பேச்சு சாமர்த்தியத்துல பெரிய ஆளாச்சே. ரொம்ப சீக்கிரமா அந்த வேலையை செஞ்சுட்டு நல்ல செய்தியோட நெப்போலியனை போய் சந்திக்கணும்னு நினைச்சா ஜோசபின். அந்த சமயத்துல தன்னோட மன மாற்றத்தையும் சொல்லி தன்னோட காதலையும் அவன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சா. அப்ப ஜோசபின் காதல சொல்லிட்டா இவங்க ரெண்டு பேரோட காதல் கதை முடிஞ்சிருச்சு அவ்வளவுதானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. இந்த இடத்துலதான் இந்த கதையோட முக்கியமான திருப்பு முனையே இருக்கு. அப்படி அது என்ன டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்க தானே? உங்களுக்காக தான் இதோ இந்த கதையோட கிளைமேக்ஸ்.
ஜோசபினோட எண்ணத்துக்கு மாறா நெப்போலியன் எகிப்துல இருக்கும்போது அங்கிருந்து சில ராணுவ அதிகாரிகள் மூலமா முன்னாடி ஜோசபினுக்கு இருந்த தகாத உறவு பத்தி தெரிய வந்தது. இது எந்த அளவு உண்மைன்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்பின நெப்போலியன் தனது நம்பிக்கைக்கு பாத்திரமான ஜூனட் அப்படிங்கிறவன இத விசாரிக்கிறதுக்காக அனுப்பி வச்சான். ஜூனட் விசாரிச்சப்போ ஜோசபின் செய்த தவறுகள் அவளுக்கு யமனா வந்து நின்னுது. நெப்போலியன் இத்தாலியில இருந்த சமயத்துல ஜோசபினுக்கும் ஹிப்போலைட் அப்படிங்கிற ஒரு அதிகாரிக்கும் தொடர்பு ஏற்பட்டிருந்தது. இந்த தொடர்பை கண்டுபிடிச்சிட்டு வந்து நெப்போலியன் கிட்ட சொன்னான் ஜூனட். ஆதாரத்துக்காக ஜோசபின் ஹிப்போலைட்டுக்கு எழுதின கடிதங்களையும் கொண்டு வந்து நெப்போலியன் கிட்ட காட்டினான். அன்னைக்கு ஆரம்பிச்சது நெப்போலியனோட பழிவாங்கும் படலம். என்னோட காதலுக்கு துரோகம் செய்த ஜோசபினுக்கு நானும் அந்த துரோகத்தையே திருப்பி தரணும் அப்படின்னு முடிவு செய்தாரு நெப்போலியன். எல்லா கட்டுப்பாடுகளையும் தகர்த்தி பல பெண்களோட உறவு ஏற்படுத்திக்கிட்டாரு. காதல், கடிதங்கள் எல்லாத்தையும் ஒரு ஓரம் கட்டி வச்சுட்டு மறுபடியும் தன்னோட அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தவும் ஆரம்பிச்சாரு. இந்த சமயத்துல ஜோசபின் அவரோட காதலுக்காக ஏங்கினா. எப்படியாவது அவர் போய் சந்திச்சிடணும்னு நினைச்சா. ஆனா அத்தனை நாள் அவ தன்னை வந்து சந்திக்க மாட்டாளான்னு ஏங்கிட்டு இருந்த நெப்போலியன் இப்ப அவளை சந்திக்க மறுக்க ஆரம்பிச்சாரு. ஜோசபின் ஆடி போனா, அழுதா, ஏங்குனா. ஆனா அவளை கண்டுக்கிறதுக்கெல்லாம் இப்போ நெப்போலியனுக்கு நேரம் இல்ல. அவரோட கவனம் முழுசும் பிரான்ஸ் நாட்டுக்கு அரசனாகிறதுல மட்டும்தான் இருந்தது. அடுத்த சில நாட்கள்ல தன்னோட அறிவாலையும் ராஜ தந்திரத்தாலையும் அரச குடும்பத்துல பிறக்காத நெப்போலியன் அரசனும் ஆனான். என்னதான் போர், அரசியல் இதிலெல்லாம் வெற்றி இருந்தாலும் நெப்போலியனோட காதல் வாழ்க்கை ஒரு டிசாஸ்டர் தான். முடிசூடுறதுக்கு முந்தின நாள் கூட நெப்போலியன் அனுபவிச்ச மனவேதனைக்கு அளவே கிடையாது. துரோகம் செய்த ஜோசபின தன்னோட அரசியை ஏத்துக்கிறதுக்கு மனசும் இல்லாம அவளை விவாகரத்து செய்யவும் முடியாம இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி தவிச்சாரு நெப்போலியன். ஆனா அன்னைக்கு மனசுக்கும் அறிவுக்கும் நடந்த போராட்டத்துல மனசுதான் ஜெயிச்சது. தன்னோட மனசு முழுசும் நிறைஞ்சிருக்கிற அவளை தவிர வேற யாரையும் அரசியாக்க நெப்போலியனுக்கு மனசு வரல. அதனால அவளையே பிரான்ஸ் நாட்டின் ராணியா முடிசூட்டினாரு. அதிகாரியா இருந்தப்பவே வாரிச பத்தி பேசின அவரோட குடும்பம் அரசனான பின்னாடி சும்மா விடுமா? நச்சரிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா நெப்போலியனோட மனசை யாராலையும் கலைக்க முடியல. இப்படிப்பட்ட நெப்போலியனுக்கு தான் செய்த துரோகத்தை நினைச்சும் ஆரம்ப காலத்துல அவன் காட்டின அன்பை மறுபடி திரும்ப பெற முடியாமலும் தவிச்சிட்டு இருந்த ஜோசபினுக்கு இடி மாதிரி ஒரு செய்தி வந்து சேர்ந்தது. அதாவது எந்த சிறுவனை நெப்போலியன் தன்னோட வாரிசா அறிவிச்சிருந்தாரோ அந்த சிறுவன் வியாதி ஏற்பட்டு இறந்து போயிட்டான். இதுக்கப்புறம் தன்னோட குடும்பம் சொல்ற மாதிரி தனக்கு ஒரு அரசியல் வாரிசு வேணுங்கிறது நெப்போலியனோட அத்தியாவசியமாவும் மாறுச்சு. ஒரு நாள் நெப்போலியன் ஜோசபினை விவாகரத்து செய்யறதா அறிவிச்சாரு. அப்புறம் என்ன, நெப்போலியனுக்கும் ஜோசபினுக்கும் விவாகரத்தாச்சு. நெப்போலியனுக்கு ரெண்டாவது திருமணமாச்சு. குழந்தைங்களும் பிறந்தது. ஆனா எந்த பதவிக்காக அவர் ரெண்டாவது திருமணம் செய்தாரோ அந்த பதவியும் பறிபோச்சு. இந்த இடைவெளியில நெப்போலியனுடைய நினைவிலேயே வாழ்ந்த ஜோசபின் சீக்கிரமே இறந்து போனா.
ஒரு தனி தீவுல சிறையில அடைக்கப்பட்டிருந்த நெப்போலியனும் இரைப்பை புற்றுநோய் ஏற்பட்டு நோய் படுக்கையில விழுந்தாரு. ஒரு சில ஆண்டுகள் ஐரோப்பாவையே ஆட்டி படைத்து அங்கிருந்த ஏற்றத்தாழ்வுகளை உடைத்து பிறப்பால் எல்லோரும் சமம் அப்படிங்கிற எண்ணத்தை வலியுறுத்திய நெப்போலியன் மே அஞ்சாம் தேதி இறந்தும் போனாரு. பைத்தியக்காரத்தனமா ஜோசபினை காதலிச்ச நெப்போலியன் எப்போதான் அவளை மறந்தாரு? அவளுக்கு பின்னாடி யாரத்தான் அவர் காதலிச்சாரு? இந்த மாதிரி பலருடைய கேள்விக்கு மரண படுக்கையில் நெப்போலியன் சொன்ன வார்த்தைகள் பதில் சொல்லுச்சு. அவர் மரண படுக்கையில சொன்ன வார்த்தைகள் என்னன்னு தெரியுமா? France, the army, the head of army, Josephine. Napoleon பிரான்சின் ராணுவம், ஜோசபின் அந்த ராணுவத்தின் தலைவி. அப்படின்னா நெப்போலியன் தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் தன்னோட காதலியா நினைச்சது ஜோசபினை மட்டும்தான். இந்த உலகத்துல இருக்கிறதுலயே கொடூரமானது துரோகம். அதுவும் காதலுக்கும் நட்புக்கும் செய்யற துரோகம் ரொம்பவே கொடூரமானது. தன்னுடைய கணவனுக்கு உண்மையா இல்லாத ஜோசபினோ அவ செஞ்ச துரோகத்துக்கு தண்டனை கொடுக்கறதா நினைச்சிட்டு நெப்போலியன் அவளுக்கு செஞ்ச துரோகமும் தான் இந்த காதலுக்கு எதிரிகள். ஐரோப்பாவையே ஆட்டி படைத்த நெப்போலியனுக்கு பின்னால இப்படி ஒரு காதல் கதை இருக்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? நெப்போலியன் ஜோசபனுக்கு எழுதின காதல் கடிதங்கள்ல எதையாவது ஒண்ணு நீங்க படிச்சிருக்கீங்களா? இதெல்லாம்